அவர்கள் விழுகிறார்கள். திரைப்பட கதாநாயகர்களின் வெற்றியை தாங்கி நிற்கும் அந்த சன்னமான கயிறில் இருந்து அவர்கள் கூரைகளில் இருந்து குதிக்கிறார்கள். கீழே காத்திருப்பது வெறும் காற்று மட்டுமல்ல, அது எதிர்காலத்தின் அபாயகரமான கேள்விக்குறி. அவர்கள் தீயை நோக்கி ஓடுகிறார்கள். உங்கள் திரையில் உணர்ச்சியின் வெப்பத்தை ஏற்ற சாதாரண மனிதனின் மனதின் எல்லையை உடைக்கும் அடிகள், சதைக்குள் ஆழமாக பாயும் அந்த வலி, அவர்கள் உடலின் மீது அன்றாடம் எழுதப்படும் கதை குறிப்புகள். அவர்களின் பெயர்கள் பெரும்பாலானோர் ஒருபோதும் உச்சரிக்கவே மாட்டார்கள். கதாநாயகனை அழியாதவனாக ஆக்கும் அமைதியான சிற்பிகள். ஒவ்வொரு ஹீரோவிற்கும் பின்னால் தங்கள் காயங்களை போர்த்தி காயத்தின் விலையை மட்டும் உடுத்தியவர்கள் பலர். அது ஒரு காலத்தில் துல்லியத்தின் சாகசம். பாதுகாப்பு பட்டைகள் இல்லா அந்த முன்னோடிகள் தங்கள் உயிரை உண்மையிலேயே விலையாக கொடுத்தார்கள். அந்த காலம் 100% நிஜம். விழுந்தால் கயிறுகள் இல்லை. இன்று அது அதே இருண்ட வடிவம். உடல் ஒரு இயந்திரமாக இயங்க கற்றுக்கொள்கிறது. ஆனால் அந்த வீழ்ச்சி, அது உயிரின் கடைசி கணத்தின் நடனம். இது சண்டை அல்ல, இது குழப்பம் அல்ல, இது உடல் எடை, வேகம், புவி ஈர்ப்புச் சக்தி ஆகியவற்றை துல்லியமாக அளவிடும் இயற்பியலின் கணிதம். இத்தொழிலில் பயம் என்பது ஒரு எதிரி அல்ல, அது ஒரு துணைக் கடவுள். ஏனென்றால் ஒரு தவறான கோணம், ஒரு தவறான பேச்சு, யாருடைய கனவோ வீட்டில் உறங்காமல் போகலாம். இரத்தத்தின் நிழலில் எழுதப்பட்ட மருத்துவ ரசீதுகள். மக்கள் சண்டையின் வெற்றியை மட்டுமே ரசிக்கிறார்கள். ஆனால் அந்த வெற்றிக்காக உடைபடும் இருப்பை அவர்கள் அறிவதில்லை. அவர்களின் அர்ப்பணிப்பு புகழின் மேடையில் நிற்பதற்கான ஆசை அல்ல, அது கதையை சுவாசிக்கச் செய்யும் ஒரு தீரா உணர்ச்சி. CGI எங்களை கூட மேம்படுத்தலாம். ஆனால் மனித துணிச்சலின் ஆத்மாவை ஒரு மென்பொருளாலும் ஈடுகட்ட முடியாது. கணினிகள் குத்துச் சண்டையை நகல் செய்யலாம். ஆனால் தியாகத்தால் பிறக்கும் தைரியத்தை ஒருபோதும் போலியாக உருவாக்க முடியாது. அவர்கள் விழுகிறார்கள். அதனால்தான் கதாநாயகன் பிரகாசிக்கிறான். அவர்கள் அனைத்தையும் பணயம் வைக்கிறார்கள். ஆனால் எதையும் கேட்பதில்லை. நீங்கள் அறியாத அதே சமயம் உங்களுக்கு பிடித்த காட்சிகளுக்கு உயிர் கொடுத்த உலகின் ஒவ்வொரு மூலையிலும் இருக்கும் ஒவ்வொரு ஸ்டண்ட் கலைஞர்களுக்கும் அவர்களின் தியாகத்திற்கு தலைவணங்குகிறோம்.